Super star Rajinikanth அவர்கள் தமிழ் சினிமாவுடைய மிகப்பெரிய அடையாளமாக பார்க்கப்படுறாரு. ஸோ ஹாலிவுட் வரைக்கும் தமிழ் சினிமா பற்றிய புகழ் பரவ இவர் ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுறாரு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாருடைய நடிப்புல கடைசியாக வெளியான வேட்டையன் திரைப்படம் பாத்தீங்கன்னா வசூலிலும் சரி விமர்சன ரீதியாகவுமே சரி படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. ஆகையால் அடுத்த படத்தையுமே பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுக்க வேண்டும் அப்படின்னு அந்த படத்தை Lokesh Kanagaraj இடம் கொடுத்திருக்காரு. ஸோ இதன் படப்பிடிப்பு தற்போது ஜெய்ப்பூர்ல செட் போட்டு பிரம்மாண்டமாக நடக்கப்படுதா. அங்கு பாத்தீங்கன்னா Rajini சார், அமீர் கான் இவங்களுக்கு இடையேயான காட்சிகள் படமாக்கப்பட்டு வருதாம். இந்த நிலையில பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் பற்றிய நிகழ்ச்சியான சம்பவம் ஒன்று வெளியாகி இருக்கு. அதாவது சூப்பர் ஸ்டார் அடுத்த ஆண்டோடு தமிழ் சினிமாவில் இன்ட்ரோ கொடுத்து 50 ஆண்டுகள் நிறைவு பெறாரு. சோ இதையொட்டி பாத்தீங்கன்னா இவருக்கு ஒரு மிகப்பெரிய விழா நடத்தணும் அப்படின்னு தமிழக அரசு ஏற்பாடுகளை நடத்துறாங்களாம். அதற்கு சூப்பர் ஸ்டாரிடம் சம்மந்தம் வாங்க போன பொழுது அவர் எனக்கு இதெல்லாம் வேண்டாம், உங்களுடைய வார்த்தையால வர வாழ்த்துக்களே போதும் அப்படின்னு சிம்பிளாக சொல்லிட்டாரா. சோ இதனை கேட்ட முதல்வர் மற்றும் துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலின் அவர்களுமே அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்காரு. இந்த செய்தி தற்போது சோசியல் மீடியாக்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற தலைவரை பற்றி வெளியாகிற அனைத்து செய்திகளுமே நீங்கள் உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.